எப்படி சூப்பரான சுவையான கிரேவி பீன்ஸில் வச்சு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி பீன்ஸில் வச்சு பண்ணுறோம். இது வந்து நம்ம அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். எல்லாமே இதில் வந்து கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பெல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால. இப்போது பீன்ஸ் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பீன்ஸ் வந்து ஃபுல் ஃபைபர். இதில் வந்து நம்ம நிறைய டிஷ்ஷஸ் செஞ்சு சாப்பிட்லாம். அதில் வந்து இப்போ நம்ம பண்ண போகிறது ஒரு கிரேவி, அதாவது பீன்ஸ் கூட்டுக்கறி. அதாவது கூட்டு மாதிரியும் இருக்கும், அது கறி ஒரு மாதிரி நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சிம்பிள் ஐட்டம்ஸ் வச்சு நம்ம சிறப்பாக பண்ண போகிறோம் இப்போது. அதுக்கு வந்து நம்ம பீன்ஸை வந்து எப்படி கட் பண்ணிக்கணும்னா, இது வந்து ரொம்ப மெயின். இந்த பீன்ஸை வந்து நம்ம இதெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இது வந்து ரொம்ப நல்லா குட்டி குட்டியாக பாருங்கள், இப்படி பொரியலுக்கு நறுக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சின்ன சின்ன சின்னதாக அழகாக இப்படி நறுக்கிக்கணும். நல்லாவும் இருக்கும், நல்லா இலசாக இருக்குது பீன்ஸு. அந்த மாதிரி இலசாக இருக்கிற மாதிரி பீன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது மாதிரி நல்லா நறுக்கிறதுக்கு வரும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கிக்கணும் சூப்பராக. இந்த மாதிரி நம்ம இந்த ஃபுல் பீன்ஸையும் இப்போ வந்து நறுக்கிடலாம். Welcome to Banumathyguru kitchen. Beans வந்து அந்த மாதிரி பாருங்கள், குட்டி குட்டி குட்டியாக நல்லா நறுக்கி வச்சாச்சு. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இந்த மாதிரி நல்லா நம்ம நல்லா ஒரு வீட்டில் எவ்வளோ பேர் இருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நிறையவே காய் எடுத்துக்கலாம். இது நம்மளுக்கு பொரியலாக சில பேர் சாப்பிட்றாங்க. இது வந்து நம்ம சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிடும்போது நிறைய வெஜிடபிள்ஸ் நம்மளை வந்து இன்டேக் ஆகும். அதனால் நம்ம வந்து பீன்ஸில் இந்த மாதிரி வெரைட்டி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த ரெசிபியை பாருங்கள். ஒரு தாழ்மையான வேண்டுகோள், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம வந்து கடாயை பற்ற வச்சுருக்கோம். இதுக்கு சில பொருள்களெல்லாம் வறுத்து எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் வறுத்து நம்ம அரைக்கும் போது தான் இந்த கிரேவி வந்து நம்ம சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். இது ஆயில் விட்டாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இதில் வந்து நம்ம கிரேவிக்கு திக்னஸ் கொடுக்கக்கூடியது வந்து இதுதான். அதனால கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் மிளகு. இதில் வந்து இந்த ஹீரோவே இதில் வந்து மிளகு தான், அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த மிளகோட காரம். மிளகு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். மிளகு அதிகமாக ஒரு டீஸ்பூன், ஜீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன். இப்போ வந்து இதில் வந்து இந்த மிளகா ஒரு 3 மிளகா தான் சேர்த்துருக்கேன். இது பிச்சு போட்டதுனால உங்களுக்கு இவ்வளோ தெரியுது. முழுசாக இருந்தால் இது வந்து வறுபடுறது கஷ்டம்னு பிச்சு பிச்சு போட்டிருக்கேன். இந்த மிளகா வந்து காரம் கம்மி, 3 போட்டிருக்கேன். சப்போஸ் காரம் ரொம்ப இருக்குன்னா உங்கள் ரெண்டே ரெண்டு மிளகா போட்டுக்கோங்க போதும். இது வந்து நல்லா செவக்க இந்த உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா செவக்க வறுத்துட்டு கொஞ்சம் தேங்காவும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் இது வறுத்தாச்சு, செவப்பாக வறுத்து ஆயிடுச்சு. செவப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆயிடுச்சு. இது சீக்கிரமாக வறுபட்டுரும். இது வறுப்பட்டாச்சு, சிவப்பாயிடுச்சு. இப்போ அப்படியே இருந்தால் ஒரு நிமிஷத்தில் செவந்துடும். இதுக்கு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டுக்கோங்க. ஏன்னா மிளகு காரம் மிளகாய் காரம் ரெண்டுமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த காரம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா செவந்துடுச்சு பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது இந்த தேங்காவை இதில் சேர்த்துடலாம். ஆஃப் பண்ணிட்டாச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வறுத்துக்கலாம். இன்னொன்று மெயின் என்னென்னாக்கா, இது வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து அரைச்சிக்கலாம். ஒரே ஒரு சின்ன சைஸ் புளியை வந்து ரொம்ப புளி இதில் சேர்க்கக்கூடாது. குழம்புக்கு ரசத்துக்கெல்லாம் நம்ம சேர்க்குற மாதிரி அளவு அதிகமாக இருக்கக்கூடாது. கொஞ்சமாக இவ்வளோ புளி கூட இதை வந்து கரைச்சி எவ்வளோ விடணும்னு காமிக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் புளி விட்டால் போதும். இதை வந்து கரைச்சிக்கலாம். ஜாரில் போட்டு இதை நைஸாக அரைச்சிக்கலாம். இதை ஆறட்டும். இதை அரைச்சிட்டு வர்றதுக்குள்ளார இங்கே வந்து கடாயை ஸ்டவ்வில் வந்து கடாயை போட்டு ஒரு நல்லா இது வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் தான் இதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நல்லெண்ணெய் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆப்ஷனல் அது. இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டாச்சு. ஆயில் விட்டுட்டு ஒரு கொஞ்சமாக கடுகு போட்டுடலாம். ஏன்னா பீன்ஸ் வந்து இப்போ வந்து வேக போடணும். நம்ம நேரடியாக வேக போட்டால் தான் நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். நம்ம குக்கரில் வைக்கிறத விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம வேக போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். இப்போ கொஞ்சமாக கடுகு வெடிச்சிட்ருக்கு. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் பொடி இதில் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்துட்டு கொஞ்சம் ஸ்டவ் சின்னது பண்ணிவிட்டு கருவேப்பிலை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிங்கன்னா வெடிக்கும். கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸ் எல்லாம் இதில் சேர்த்துடலாம். சிம்பிளாக செய்யக்கூடியது, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டுக்கு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னாக்கா. இப்போது பீன்ஸை வந்து நல்லா ஒரு நல்லா வதக்கி கொடுத்துட்டு லேசாக தண்ணி தெளித்து இது நம்ம பொரியலுக்கு வேக வர மாதிரி நல்லா வேகட்டும். இது மாதிரி நல்லா வதக்கி கொடுத்துடலாம். வதக்கி கொடுத்துட்டு இது வந்து நல்லா ஒரு தட்டு போட்டு மூடி கொஞ்சம் நேரம் வேக வச்சிடலாம். இதை நல்லா வெந்துருச்சு, சூப்பராக வெந்திருக்கு. ஒரு 5 மினிட்ஸ் ஆச்சு. சின்ன சின்னதாக கட் பண்ணனால அருமையாக பாருங்க வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு கரைஞ்சிடும். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சதை நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். இதை வந்து இதில் விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுட்டு சேர்த்துட்டு கொஞ்சம் மிக்சி ஜார்லேயும் தண்ணி விட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கிரேவியாக தான் பண்ண போகிறோம். அதுக்குன்னு குழம்பு மாதிரியும் திக் இருக்கக்கூடாது. அதுக்குன்னு வந்து புளிக்குழம்பு மாதிரி ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இது வந்து குழம்பு மாதிரி ரொம்ப நீர்க்காகவும் இருக்கக்கூடாது. இது வந்து இது கொஞ்சம் கெட்டி ஆகிடும். இது கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பெல்லாம் இருக்கிறதுனால இது கெட்டி ஆகிடும். இது இப்போ வந்து ஒரே ஒரு நிமிஷம் கொதிச்ச உடனே நம்ம இதில் லைட்டாக புளி தண்ணி சேர்க்க போகிறோம். ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். கொஞ்சம் ஸ்டவ் பெருசு பண்ணிவிட்டு உப்பு போட்டாச்சு, கடலைப்பருப்பு இது அரைச்சது போட்டாச்சு. எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு இது கொதிச்சுட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே புளியை கொஞ்சம் கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு கொஞ்சமாக புளி இதில் சேர்க்கலாம். புளி வந்து இது அக்செப்ட் பண்ணாது, ஆனால் அந்த புளிப்பு சுவை இல்லைன்னா நல்லா இருக்காது. இப்போ வந்து பாருங்கள், அது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த கிரேவி கொதிக்கிறது. இப்போ நம்ம கொஞ்சமாக நான் வந்து இதில் புளி சேர்க்க போகிறேன். இது விரத நாட்கள் சாப்பிட்றதுக்குமே ரொம்ப ஆப்டான ஒரு டிஷ்ஷு வந்து இது சாப்பாட்டுக்கு பாருங்கள். இவ்வளோ தான், கொஞ்சமாக தான் புளி விட்ருக்கேன், போதும். இப்போ இந்த கிரேவி பாருங்கள். இப்போ கொதிக்க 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 நல்லா கெட்டி ஆகிடும். இது ஒரு நிமிஷம் நல்லா ஒரு 2-3 மினிட்ஸ் புளி தண்ணி விட்டதுனால நம்ம ஒரு 3-4 மினிட்ஸ் கூட நல்லா கொதிக்க விட்டுறலாம். இதை எப்படி சூப்பரான சுவையான கிரேவி பீன்ஸில் வச்சு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி பீன்ஸில் வச்சு பண்ணுறோம். இது வந்து நம்ம அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். எல்லாமே இதில் வந்து கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பெல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால அடி பிடிக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம அருமையான கிரேவி ரெடி. இது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் பாருங்கள். அருமையாக இருக்கும். இது வந்து நல்ல காரசாரமாக பிடிச்சவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு மிளகு காரம், மிளகு வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. மிளகு காரம் வந்து பிடிச்சவங்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மிளகு வந்து நம்ம அவசியம் உடம்புக்கு தேவை அந்த மிளகு காரம். இப்போ வந்து கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இங்கே அருமையான ஒரு கிரேவி ரெடி. பீன்ஸ் கூட்டுக்கறி இது கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் நீங்களும். ரொம்ப ஒரு அருமையான ஒரு சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு அந்த உப்பு காரம் புளிப்பு அது ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அவ்வளோ நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நீங்கள் ஒரு இவ்வளோ சாதம் இவ்வளோன்னு சாப்பிட்றவங்க நல்லா இவ்வளோ சாதம் சாப்பிடுவீங்க. கொஞ்சம் சாப்பாடு பிசையும் போது கொஞ்சம் நல்லெண்ணெயை விட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.